வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, ஒரு வழியாக நிலக்கல் வந்தாச்சு. நிலக்கல்லில் போய்ட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமிகளை ட்ராப் பண்ண வேண்டியது தான்.
ஒரு பனிமூட்டமாவே இருக்குது.
மழை கண்டிப்பாக இருக்குது. மழை பெஞ்சு அப்படியே ரோடு ஏற பார்க்கும் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரே பனிமூட்டமாக இருக்குது. வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து நிதானமாக வாங்க. எப்பயும் சொல்கிறது தான், பாதுகாப்பாக வாங்க, பொறுமையாக வாங்க, அவசரப்படாதீங்க. அரை மணி நேரம் லேட்டானாலும் பரவாயில்ல, ஒன்றும் அர்ஜென்ட்டு கிடையாது. சேஃப்டி முக்கிய நண்பர்களே. பொறுமை பொறுமை பொறுமை. ஏன்னா எங்கே பார்த்தாலும் மழை, வண்டி வேகமாக வந்து நம்ம கட்டடிக்க முடியாது, சடன் பிரேக் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா ரோடெல்லாம் அங்கங்கே ஆயில் கொட்டியிருக்கும். அது இந்த மழை டைமில் தான் ஃபுல்லாக வழுக்க ஆரம்பிச்சிடும். இது நான் அனுபவசாலி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டியது கிடையாது. இருந்தாலும் என்னோடய சின்ன ஒரு வேண்டுகோள், எல்லோரும் பாதுகாப்பாக வாங்க, பொறுமையாக வாங்க, நிதானமாக வாங்க. ஏன்னா நம்மளாம் ஒரு நம்மளை நம்பி ஒரு இருபது பேர் உட்காந்துருக்குறாங்க. ரெண்டாவது ஐயப்பன் சேவையில் நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக பண்ணிட்டு போனோம். பார்த்து பத்திரமா வாங்க நண்பர்களே. நிலக்கல்ல தான் இருக்கிறேன் இன்றைக்கி. நாளை காலை ஒன்பது மணி வரைக்கும் நிலக்கல்ல இருப்பேன். வாங்க சந்திக்கலாம். ரெண்டாம் நம்பர் பார்க்கிங் அன்னலட்சுமி ஹோட்டலாண்டு தான் இருப்பேன். வாங்க நண்பர்களே, ஒன்றும் கூட்டம் எதுவும் இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குது. வாங்க, தைரியமாக வாங்க. மழை தான், பார்த்து நிதானமாக வாங்க. நன்றி, வணக்கம். நிலக்கல் சிவன் தெளிவாக இருக்கும், நல்லா சூட் இருக்கு. நாங்கள் தலையெல்லாம் லைட் போட்டுருக்காங்க. அங்கே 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 காரே உள்ளே போகிறாங்க பாத்தியா? காரு காரே உள்ளே போகிற
சாமிக்கு உள்ள போதான்
யார் நிற்கிறாங்க பாரு.
நம்மளை மடக்கடானா நம்மளே மடக்காங்க.
எப்படி இது பாருங்க தரணும் ஐயா. நான் தானே இந்த தருணம் போட்டுருக்காங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல எனக்கு. மனசாட்சியில் அது ஒரு தருணம் இல்லை. ஒரு வர வண்டி சட்டுன்னு ஒரு ரைட் எடுக்க மாட்டான். பாரு பஸ்ஸை பாரு, இரு இரு இரு.
ஜாலியாக அவசரம் ஜாலியாக எதுன்ற மேலே நிற்கிற பொண்ணுங்க.
சிவன் கோயில் போகிறோம்.
ஆ
நிலைக்கல்ல குருவான் இல்லைங்க.
தங்கத்துக்கு கிடையாது. அங்கதான் போனோம்.
படுக்கிறதுக்கு இறங்குதுடா, படுக்கிறதுக்கு இறங்குது.
சிவன் கோயில், சிவன் கோயில் தான் போனோம். அதான் சிவன் கோயில் அந்த அந்த மண்டபம் அங்கே தான் போனோம்.
ஆ படுக்கலாம் படுக்கலாம். பத்து கூட கொஞ்சம் பத்து ஏறிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாம் வேணாம், நாங்கள் கையோட கையாக இறங்கிடுறோம். அந்த வேலையே வேணாம்.
போயிட்டு வரேன். நேற்று நைட் அங்கே தான் படுத்து தூங்கிட்டு நல்லா.
அப்பா நேற்று ப்ரோக்ராம் கரெக்டாக ஆயிடுச்சுப்பா. அதுக்கே கோயில் போய் நம்ம என்ன ஒன்றும் அது பங்கிலே குளிச்சுட்டு இருக்கலாம். ஒரே தப்பு பண்ணிட்டோம்.
ஆ, நாங்கள் போய் அந்த ராசி நீலிமலை தாண்டினோடனே ஒரு சிவன் இருந்தான். அங்கே கூட போய் உட்காந்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதான் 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 காலைல நம்ம பண்ண ஒரே தப்பு நம்ம பெட்ரோல் பங்கில் குளிக்காமல் வந்தது தான்.
ஆமாம் ஆமாம், அதான்.
அங்கேயே அருமையாக அஞ்சு குழா சூப்பராக இருந்தா எனக்கு அதில் தான் குளிச்சினேன். பக்கெட்டு கீட்டு ஜம்முன்னு வச்சுக்கிறான். மூணே முக்கால் மணிக்கு ஜம்முன்னு இருந்துச்சு. நாலு மணிக்கு டாய்லெட் போயிட்டு என்ன வெஸ்டர்ன் டாய்லெட்டு இந்த பக்கம்லாம் நார்மல் இருக்குது. ஆனால் பெரிய பங்கு பார்த்தியா, கடல் மாதிரி இருக்குது ஒரு பங்கு.
எத்தனை பம்பு போட்டு வச்சுக்கிறாங்களோ,
எத்தனை பம்பு அங்கங்கே பாத்ரூமு. சூப்பர்வைசர் அனுப்பிச்சுடுவான் பாரு, அங்கே போங்க இங்கே போங்க அப்படின்னா.
எவ்வளோ செலவு பண்ணான் அப்பா.
பாரத் பெட்ரோல் இருக்குப்பா
அதான் அதான் பாரத் பெட்ரோல் ஓன் ஓன் இது
போடணும். அதான் புது ரோடு போட்டாங்க, அதுக்குள்ள கண்டமாயிட்டு தண்ணி லாரி போய் இப்போ இந்த லாரிக்கு வேலை இல்லை. இப்போ பைப் லைன் போட்டு வந்தாங்க. டேங்கு கட்டாங்கன்னா நேராக பைப் அடுத்த வருஷத்துலேருந்து மோட்ரு ரொம்ப ஆற்றுலேருந்து மேலே வரைக்கும் பெரிய ராட்சச பைப் போட்டுக்கிறாங்க. மேலே குளிக்கிறதுக்கு சாப்பிட்றது பாத்ரூம் போய் தண்ணி பம்பா ஆற்றுலேருந்து பைப் லைன் இந்த லாரியில் வந்துங்கிறதில்ல. இதுக்கப்புறம் அது டேங்கு மூணு மலையில கட்டுறாங்க. அங்கேருந்து போர் பண்ணி அடிக்கிறது தண்ணி மேலே வந்துடும். அவ்வளோ ஹைட்டு ப்ரெஷரு. அப்பா போட்டது.
ஆமாம், சிங்கிளாக நின்று ஒரே வண்டி ஒரே வண்டி சிங்கிளாக நின்று நடக்குது.
ஆ நம்ம தான்
நம்ம தான் நம்ம தான் நிலக்கல் நிலக்கல்ல நமக்கு தான்.
நம்ம தான் நிலைகளே நம்ம தான். ஆ ஆந்திரா கேமரா டோல்கேட்லேயே நம்ம மட்டும் தான் போகிறோம். தண்ணி லாரி தான் போகுது.
வந்துட்டோம், நிலக்கல் வந்துட்டோம்.
நல்லா உணர்வாங்க. போன வருஷம் நம்ம பண்ண தப்புனால இந்த தடவை ஜனங்க எவ்வளோ குறைஞ்சிக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம் கண்டிப்பாக
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நமக்கு ஃபாஸ்ட்டாக போகுது பார்த்தியா?
அங்கேயே கேமரா ஸ்கேன் ஆயிடுச்சு நம்மளுது.
ஆ
ஃபாஸ்டாக் பில் அடிச்சிருச்சு அதுக்குள்ள.
ஆ இது கூட ஃபாஸ்ட்டாக தான். பரவாயில்லப்பா, நமக்கு ஃபஸ்ட்டு பார்க்கிங்கே கட்டிச்சுப்பா. இது பார்க்கிங்கே விடவே இல்லைப்பா ஒரு தடவை கூட எங்களை.
வண்டிங்க இருக்குண்ணா, அதுக்கு நான் கூட்டம் பார்க்கணுமா?
ஓ இதெல்லாம் ஒரு ஜனமாக இது.
நாம பார்க்காத்தா பன்னெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் எங்கேயோ போல போக போற சாமியா.
மேலே போயிடலாம். அதான் கொஞ்சம் கலேஜ் இல்லாமல் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே இறங்கிடுங்க கீழே. தவறுங்க.
மேலே போட போடா, அதில் போடா,
ஆஹா, அங்கே போட்டுலாம். இதெல்லாம் போடக்கூடாது. ரெண்டு யாரு
நாஸ்தி ஆகிவிடும்.
இந்த டர்னுக்கு சுத்தமாக இருக்கும். மேலே போடு. நல்லா இதை பாரு. மேலே மட்டும் மேலே மட்டமாக இருக்கு.
சரி சரி, நாஸ்தி.
மேலே போயிடலாம் விடு. என்னம்மா, எங்கம்மா அங்கே இருக்க போறானா? எடுக்க சொல்லு. ஆ, இறங்கி ஒரு சூட் போடு. இறங்கி ஒரு இறங்கி ஒரு சூட் எடுத்து.
எதுக்கா? பின்னாடி அலையா அலையுமா? எங்க இல்ல, தடுக்குது.